அமெரிக்காவுக்கு விழுந்த ஆப்பு சத்தமே இல்லாமல் சம்பவம் செய்த மோடி கதறும் அதிபர் ட்ரம்ப். இந்தியாவிற்கு ஏற்கனவே 25% வரியை விதித்து அதை நிறுத்தி வைத்திருந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கெடு முடிந்து கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் வரிகள் அமலுக்கு வருவதாக அறிவித்தார். அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவுக்கு கூடுதலாக 25% வரியையும் விதித்ததால் இந்தியாவிற்கான மொத்த வரி 50% உயர்ந்தது. அதோடு விடாமல் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதால் இந்தியாவுக்கு அபராதம் விதிப்பதாகவும் ட்ரம்ப் கூறினார். மேலும் ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை நிறுத்துமாறும் இந்தியாவிற்கு மிரட்டல் விடுத்தார். ஆனால் இந்திய அரசு அதற்கு செவிசாய்க்கவில்லை. இதனால் ட்ரம்ப் மேலும் கோபமடைந்தார். இந்த சூழலில்தான் ரஷ்ய அதிபர் புதினுடன் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் எந்த முடிவும் எட்டப்படாவிட்டாலும் பேச்சுவார்த்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு எதிராக அமைந்தது. இந்த நிலையில் இந்தியா மீதான அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பு உலக பொருளாதார நாடுகளிடையே பெரும் விவாத பொருளாக மாறிய நிலையில் இந்தியா வாங்கும் கச்சா எண்ணெய் மீது 5% தள்ளுபடி செய்வதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்யா தெரிவிக்கையில், இந்தியாவுக்கு இது ஒரு சவாலான நிலை என்ற போதிலும் நமது உறவில் நம்பிக்கை உள்ளது. இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதி கிட்டத்தட்ட அதே அளவில்தான் இருக்கிறது. தள்ளுபடியை பொறுத்தவரை இது ஒரு வணிக ரகசியம் என தெரிவித்த ரஷ்யா, மேலும் இந்திய பொருட்களை அமெரிக்க சந்தைக்கு கொண்டு செல்வதில் சிக்கல் ஏதேனும் இருந்தால் இந்திய பொருட்களுக்கான ரஷ்யாவின் சந்தை எப்போதும் திறந்திருக்கும் என ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்தியா மீது அடுக்கடுக்கான வரிகளை அமெரிக்க அரசு விதித்துக் கொண்டிருக்கும் நிலையில் அமெரிக்காவின் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றான ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் தனது ஐபோன் உற்பத்தியை அதிகரித்துள்ளது. ஐபோன் 7 சீரிஸ் அனைத்து 4 மாடல்களின் தயாரிப்பையும் இந்தியாவில் உள்ள 5 உள்நாட்டு தொழிற்சாலைகளுக்கு மாற்றியுள்ளது. இதன் மூலம் புதிய ஐபோன் மாடல்கள் அனைத்தும் முதல் முறையாக இந்தியாவில் இருந்து உற்பத்தி செய்யப்பட உள்ளன. அமெரிக்காவில் உற்பத்தி செய்யாததற்கான ஆப்பிள் போன்ற நிறுவனங்களை ட்ரம்ப் பகிரங்கமாக விமர்சித்துள்ளார். இருப்பினும் ஆப்பிள் நிறுவனர் டிம் குக் அமெரிக்க அதிபரின் விமர்சனத்தையும் மீறி இந்தியாவில் உற்பத்தியை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளார். இதிலிருந்து அமெரிக்க அரசு இந்தியாவுக்கு எதிராக இருந்தாலும் அமெரிக்காவின் முன்னணி நிறுவனங்கள் இந்தியாவை பகைத்துக் கொள்ள விரும்பவில்லை என்பதும் இந்தியாவுக்கு தரும் ஆதரவை தொடர்ந்து கொண்டு வருகிறது என்பதும் தெரிய வருகிறது. இதற்கிடையே இந்தியாவுடனான மோதலை அமெரிக்காவுக்கு நல்லதல்ல என்று ஐநாவின் மாஜி அமெரிக்க தூதரும் ட்ரம்பின் குடியரசுக் கட்சியின் முக்கிய தலைவருமான நிக்கி ஹேலி எச்சரித்துள்ளார். ஆசியாவில் சீன ஆதிக்கத்திற்கு எதிராக ஒரு தடுப்பு சக்தியாக செயல்படக்கூடிய ஒரே நாடாக இந்தியா இருக்கிறது. எனவே கடந்த 25 ஆண்டுகளாக நாம் வளர்த்தெடுத்த உறவை சிதைப்பது பேரழிவாக இருக்கும் என ஐநாவின் மாஜி அமெரிக்க தூதரும் ட்ரம்பின் குடியரசுக் கட்சியின் முக்கிய தலைவருமான நிக்கி ஹேலி எச்சரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.